இதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு என்னன்னா டாக்டர் முத்துலட்சுமி அவங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எதிர்க்க படிப்பு அப்படின்ற ஒரு பெரிய ஒரு பிம்பம் இருக்கும் போதுமே அவங்களுடைய தாயார் தன் கண் முன்னாடி அவங்க நோய்வாய்ப்பட்டு ரொம்ப இறந்துடுறாங்க. இதை பார்த்த அவங்க அந்த முத்துலட்சுமி ரெட்டி வந்து சரி இது வழக்கம் தானே, நோய்வாய்ப்பட்டு இறக்குறது வந்து எல்லா வீட்டுலயும் இருக்கும் தானே அப்படின்னு சொல்லி அவங்க அதை எளிமையா பார்க்கல. ஓகே, இதுக்கப்புறம் இந்த மாதிரி நிகழ்வு யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு அன்னைக்கு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க, நம்ம டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் இந்த மாதிரி ஒரு சின்ன பள்ளிக்கூடத்தை தளத்துல இருந்து ஒரு பள்ளிக்கூடத்துல இருந்து தான் தன்னுடைய படிப்பை நாலு வயசுல ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க ஒரு கல்லூரியில அவங்க வந்து தன்னுடைய மருத்துவ படிப்புக்காக விண்ணப்பிக்கிறாங்க. அந்த கல்லூரியோட முதல்வர், அந்த மாணவர்கள், மாணவர்களுடைய பெற்றோர்கள் எல்லாருமே அந்த பொண்ணுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஒரு பொண்ணு உள்ள வந்து படிச்சா இருக்கிற சிறுவர்களுக்கு ஆண்களுக்கு எல்லாம் ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த பெண்ணுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு இருக்கு. அந்த கல்லூரியில அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்றாங்க. இதை பார்த்த புதுக்கோட்டை ராஜா அவர் இதெல்லாம் எதிர்த்து அந்த பெண்ணுக்கு போய் பேசி ஒரு நிபந்தனையோட அந்த அந்த பெண்ணை பள்ளியில சேர்க்கிறாங்க. என்ன நிபந்தனைன்னு பாத்தீங்கன்னா, மூணு மாசம் டைம் கொடுக்குறோம், மூணு மாசத்துல இந்த பெண்ணுடைய நடத்தை சரியா இருக்கணும், ஆஹ் குணம் சரியாவும் இருக்கணும். அதுக்கப்புறம் மாணவர்கள் உட்கார்ந்துருப்பாங்க, இந்த பொண்ணை தனியா உட்கார வச்சு ஒரு சிறை, ஒரு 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 மறை ஒரு மறைவு கட்டுவாங்க, ஒரு துணி ஒண்ணு கட்டி இந்த பெண் அந்த மாணவர்களை பார்க்க முடியாமோ அந்த மாணவர்கள் இந்த பெண் பார்க்க கூடாது என்றும் சட்டம் போட்டாங்க அவங்க அந்த காலேஜுக்குள்ள. இப்படி ஒரு சூழலை இருக்க போதும் இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாணவி கல்லூரியை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் தான் நாங்க பெல்லே அடிப்போம், அதுக்கப்புறம் தான் எங்க கல்லூரியோட மாணவர்கள் எல்லாம் வெளியில போவாங்க. சோ இது பாத்தீங்கன்னா படிக்கக்கூடிய சூழலே கிடையாது ஆக்சுவலா அந்த பொண்ணு. இதுக்கெல்லாம் பதிலடியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல அதே காலேஜ்ல ஏழு தங்கப்பதக்கத்தோட அந்த பெண் வந்து முதல் தமிழ்நாட்டின் முதல் மருத்துவ பெண்ணா பட்ட பட்டம் பெறாங்க. இன்னைக்கும் ஒரு பெண் ஒரு ஒரு வெளியில வந்து படிக்கணும் அப்படிங்கிறது எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு வந்து போராட்ட குணம் ஒண்ணு இருந்ததுனாலதான் அவங்களால கல்வியை முழுமையா அடைய முடிஞ்சது.